தை திருநாள் பொங்கல் அன்று சொல்ல வேண்டிய சூரியபகவான் மந்திரங்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் பொங்கல் அன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரங்களை தெளிவாக கூறியுள்ளேன். மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகை அன்று சூரிய பகவானை வழிபடுவது வழக்கம். அப்படி பொங்கல் வைக்கும்போது சூரிய பகவானை நினைத்து பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ள மந்திரங்களை உச்சரித்து சூரிய பகவானை வழிபட்டால் நம் வாழ்வில் இன்பம் பெருகி மகிழ்ச்சி செழிக்கும். உழவர்கள் அறுவடை செய்த புத்தரிசியால் தை முதலாம் தேதி பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபடுவார்கள். வேளாண்மைக்கு உதவிய சூரியனுக்கும் மாட்டிற்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. எனவே அன்றைய தினம் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இனி வரும் காலங்களிலும் அறுவடை நன்றாக இருக்க வேண்டியும் சூரிய பகவானை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும்போது சூரிய பகவானுக்கு உகந்த மந்திரங்களை கூறுவது இன்னும் நன்மையளிக்கும். பொங்கல் அன்று சொல்ல வேண்டிய வழிபாட்டு மந்திரங்கள். சூரியன் பகவான் மூல மந்திரம். ஓம் ஹ்ரௌம் ஸ்ரீம் ஆம் கிரஹாதி ராஜாய ஆதித்யாய ஸ்வாஹா. சூரிய பகவான் நமஸ்கார மந்திரம். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும். வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா எனைரட்சிப்பாய் சேங்கதிரவனே போற்றி. சூரிய பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். சூரிய பகவான் மந்திரம். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம் ஜயாவஹம் ஜபேநிதியம் அக்ஷயம் பரமம் சிவம். சூரிய பகவான் மந்திரம். ஆம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த மந்திரங்களை கூறி சூரிய பகவானை வழிபட்டு வந்தால் நிச்சயம் இந்த வருடம் செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். அந்த சூரிய பகவானின் ஆசி பரிபூரணமாக கிட்டும். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.